அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜானு சிரசாசனோட ஒரு வேறுபாடுகள், அதாவது பரிவ்ருத்த ஜானு சிரசாசனம் மாதிரி பார்க்க போகிறோம். கால்கள் வந்து வைக்கிறது வேற மாதிரி இருக்கும். பரிவிர்த்த அப்படின்னா நம்மளோட ட்விஸ்டிங் வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம உடலை வந்து அப்படியே வந்து நம்ம முறுக்கிற மாதிரி பண்ணுவோம். நம்மளோட மார்பு பகுதி வந்து அப்படியே ஃபுல்லாக விரியும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்பு கூடுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதுக்கப்புறம் அந்த ஆஸ்துமா பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அந்த மூச்சு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த மாதிரி செஸ்ட் ஓப்பனிங் ஆசனாஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஆசனா வந்து ஒரு சில பேர், குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து பண்ணணும். அது எப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கொஞ்சம் நல்லா வந்து பயிற்சிகள் செஞ்சு செஞ்சு நல்லா உடல் வந்து நல்லா தளர்வாக இருக்குங்கிற மாதிரி இருக்கவங்க பண்ணலாம். சின்ன பசங்க குழந்தைங்கள்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் மிடில் ஏஜ் இருக்கவங்க பண்ணலாம். பெரியவங்களாம் வந்து இது வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் இன்டர்மீடியட் ஆசனா, கொஞ்சம் வந்து டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், ஃபுல்லாக அப்படியே முறுக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து பெரியவங்க யாரும் வந்து இதை பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த ஆசனா செய்யறதுக்கு முன்னாடி நிறைய வந்து நீங்கள் ப்ரிப்பரேட்டரி ஆசனா, அதாவது முன்னாடி செய்யக்கூடிய தளர்வு பயிற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு தான் வந்து வந்து இது பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு தளர்வு பயிற்சிக்கு வந்து போயிடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ வந்து இப்படி உட்காந்துருக்கிறதுல வந்து நீங்கள் வஜ்ராசனால உட்காந்துக்கலாம், இல்லை சுகாசனா, இல்லைன்னா வந்து பத்மாசனம், இல்லைன்னா காலை வந்து அப்படியே விரித்து வச்சுட்டு உட்காந்துக்கலாம். நம்மளோட இதுக்கு என்னன்னா நம்மளோட இந்த மேல் பகுதி மட்டும் நல்லாவே வந்து திரும்புகிற மாதிரி பார்த்துக்கணும். ஒன்றும் இல்லை, கை இப்படி வச்சுட்டு இன்னொரு கை பின்னாடி வச்சுட்டு நல்லா இப்படி வந்து முறுக்கணும். நம்ம பின்னாடி திரும்பும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டை நல்லா நேராக வைக்கணும். இப்படி ஸ்லவுச் பண்ணிட்டு இப்படி வைக்கக்கூடாது. முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பணும். சில சில வினாடிகள் மறுபடியும் அதே மாதிரி இந்த பக்கம் அப்படியே வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி நிறைய தளர்வு பயிற்சிகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து நான் இதை சொன்னேன். இப்போ நம்ம அப்படியே வந்து ஆசனாக்கு வந்து போயிடலாம். தண்டாசனால உட்காந்துட்டு காலை நல்லா வந்து தளர்வுபடுத்திக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது காலை வந்து இப்போ அப்படியே மடக்கிடுறோம். மடக்கிட்டு ஒரு காலை இப்படி வச்சுட்டு இன்னொரு காலை வந்து இப்படி வைக்கிறோம். பக்கத்து பக்கத்தில் வந்து இந்த மாதிரி வந்து வைக்கிறோம். ஒரு காலை வந்து மடிச்சுக்கிறோம், இன்னொரு காலை வந்து இப்படி வைக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்மளோட இடது கையை எடுத்து வலது காலோட எந்த கொலுசு போகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இப்படி பிடிக்க போகிறோம். இப்படி பிடிச்சி இந்த எல்போ வந்து நம்ம கீழே வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா வந்து இப்படி திரும்ப போகிறோம். நம்மளோட மேல் நோக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட மார்பு கூடு வந்து நல்லாவே வந்து விரிவடைஞ்சிரும். இன்னொரு கை வந்து முடிஞ்சா கீழே வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே வந்து வச்சிடலாம்.
செய்யலாம். பொறுமையாக இப்படி வச்சுட்டு இந்த காலை வந்து நீங்கள் நல்லா வந்து அழுத்தி பிடிக்கணும். நல்லா இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு கை இப்படி கொண்டு வந்து நல்லா இப்படி விரிச்சு வைக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு இது வந்து அப்படியே வந்து நம்ம இந்த பக்கம் வந்து பண்ண போகிறோம். இப்போது மாற்று ஆசனம்னா ஒரு பக்கம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பண்ணணும். இந்த காலை வந்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வச்சா கரெக்டாக வருதா நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இது முன்னாடி வந்து இப்படி வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம், இல்லைன்னா காலை வந்து நம்ம இப்படியும் வைக்கலாம். இப்போது இடது காலை வந்து நம்ம நேராக வச்சுருக்கிறதுனால வலது கையை வந்து இந்த எல்போ இப்படி கீழே வச்சுட்டு இங்கே பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இந்த கால் அப்படியே நேராக இருக்கணும். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கீழே இறக்கி நல்லா இப்படி பின்னோக்கி நிற்போம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு அப்படி நம்ம மாற்று ஆசனம் பார்த்தோம்னா வலது பக்கம் பண்ணிட்டோம், அது அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிட்டோம். முடிஞ்சால் உங்களுக்கு மறுபடியும் வந்து ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பாலாசனால வச்சு நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதுவே போதும்னா அப்படியே பண்ணிகிட்டே இருக்கலாம். இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ், அதாவது கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள் செஞ்சுட்டு இதை செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் போக போக உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடலுமே வந்து நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிடலாம். அப்புறம் எந்த ஆசனாலுமே வந்து உங்களுக்கு நமக்கு வந்து செய்ய வரும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லாவே இப்படி முறுக்கிற தன்மை ஏற்படும். அதனால நம்மளோட வயிற்று பகுதிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மார்பு பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதான் இப்போ மூச்சு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே இதுலேருந்து நம்ம வந்து தீர்வு காணலாம். இப்போது வேறு மாற்று ஆசனத்துக்கு வந்து நீங்கள் பாலாசனம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சுக்காசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து கையை வந்து கீழே வச்சுட்டாலே போதும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.